இது எப்படி இருக்கு? இது எப்படி இருக்கு? ஆ நான் இவரை மாட்டி விடணும் அவரை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்றீங்களா? வாங்க வெப்சைட்டுக்கு triple W dot T H R dot F M details போட்டீங்கன்னா, கதையை நல்ல ஒரு கதையை போட்டீங்கன்னா கண்டிப்பா பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
இன்று நம்மிடம் priya மாட்டிக்கிட்டாங்க. என்ன கதை அப்படின்னா, அவங்க கிட்ட கால் பண்ணி வெறும் பாடல்களுடைய வரிகளை மட்டும் சொல்லியிருந்தோம். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்னதான் ஆனது, எப்படி பேசினாங்க அப்படின்றதுதான் இன்னைக்கான கதை.
ம்ஹும். பாவம் priya.
priya, இதோ உங்க கதை.
ஹலோ ஹலோ
பாடு. இளம் தென்றல் காற்று வீசுது, என் அருகில் நீ இருப்பாயா?
ஹலோ, யார் பேசுறது?
My name is.
Hello
வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ஜோரா, ஏதோ ஏதோ ஒரு மயக்கம்.
hello hello
My name is Billa. வாழ்க்கை எல்லாம் நானும் பார்க்காத ஆள் இல்ல, போகாத ஊர் இல்ல. ஐயா நல்ல நண்பன் இல்லை என்றார் எங்கு போனாலும் விட மாட்டேன், நானாக தொடமாட்டேன் ஐயா. ஆ ஆ ஆ.
hello hello, I think you got the wrong number.
Ah hello my dear wrong number. கேட்கவே உந்தன் குரல் சொர்க்கம், நேரிலே பார்த்தால் என்ன வெக்கம்.
கற்பனை ஓர் ஆயிரம், ஒரு முறை பார்த்தால் என்ன.
ம் hello
Hello hello
Hello, I am sorry, I think got the wrong number.
அன்பு ராணி, போனு தானே, காதல் ஏனி, டெல் மீ அது how.
திருப்பி சாய்ந்து சாய்ந்து நீ பார்க்கும் போது அடடா, சாய்ந்து சாய்ந்து கோபுரங்கள் சாய்வதில்லை, மௌன கீதங்கள்.
Hello, ஐயோ கடவுளே. ஹலோ, என்ன படம் பேரா சொல்றாங்க?
எந்திரன் வந்த பிறகு ரோபோவும் வந்தது. Sivaji the boss.
Hello
அழைப்பாயா நீ அழைப்பாயா? ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் செய்யாதீங்க, பேரு கெட்டு போச்சுதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க?
ஹலோ, யாருக்கிட்ட பேசணும்?
Oh Priya Priya,
அம்மா priya தான். யார் பேசுறது?
ஏழை காதல் வெல்லுமோ? நீ ஓர் லோகம் நான் ஓர் லோகம்.
priya, டிங் டாங் கோயில் மணி, இப்ப என்ன மணி?
ஹலோ, இன்னும் கோயில் மணி மணி பதினொன்னு.
இப்ப என்ன மணி? பதினொன்னு. ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம், டெலிபோன் குயிலே வேண்டும் உன் தரிசனம்.
So can I know who is this?
priya, ஆயிரம் தான் கவி சொன்ன, அழகழகா பொய் சொன்ன. priya முடியல priya, முடியல priya.
Yes,
priya, என் காதல் என்னன்னு சொல்ல எனக்கு அழகையா வருது.
என்ன முடியல உங்களுக்கு?
ஆனா நான் அழுது என் சோகம் ஒன்ன தாக்கிடுவோம்னு நினைக்கும் போது வர அழுக கூட
கமல்ஹாசன் பாட்டுலாம் வருது. ஹலோ,
மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஐயோ, ஹலோ
கண்மணி நில்லு, காரணம் சொல்லு. காதல் கிளியே கோபமா?
hello, can I know who is this?
நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் வாடும் மனித ஜாதி, இதில் வாழ்வதில்லை நீதி.
Hello hello,
ஓ priya, நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு மோட்டார் பைக்கு, அது கப்சாயா இருந்தாலும் பிரச்சனை இல்ல.
Priya தான்.
அவன் ரெண்டு இப்போ ஈப்போ டவுன்ல போய்கிட்டு போவோமா ஊர்வலம், போவோமா ஊர்வலம், இந்த பாட்டை பாடிக்கிட்டு.
நீ போட்டாங்களா? ஹலோ, யார் பேசுறது?
priya, நீ நடந்தால் நடை அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு.
Oh my God.
அழகோவியம் உயிரானது.
உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா?
priya அப்படி சொல்ல வேணாம் priya, அப்படி சொல்ல வேணாம் priya.
தயவு செய்து போனை வைக்கிறீங்களா?
நிறைய வேலை இருக்கு, நிறைய வெட்டி. ஆனா அதிக
எனக்கு தூங்குற வேலை இருக்கு.
என்ன priya தூக்கம், என்ன priya தூக்கம்?
priya
ராத்திரி வேலை முடிச்சுட்டா தூங்காம கொட்டை கொட்டை உட்காந்துருப்பாங்களா? ஐயோ கடவுளே,
ஏன் உச்சி மண்டையில சுருங்குது, உன்னை நான் பார்க்கும் போது கிருங்குது, கை தொடும் தூரம் காய்ச்சவளே.
தயவு செய்து எங்கேயோ பாக்க வேண்டாம், போனை வைக்கிறீங்களா please? Hello,
priya priya
நல்லா இருக்காது. I don't know who are you. Can you please put on the phone?
priya ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
Oh my God, yes.
என்னவளே அடி என்னவளே, என் இதயத்தை தொலைத்து விட்டேன்.
Doing that. Okay, hello, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, நான் போனை வைக்க போறேன்.
priya priya
Okay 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 okay.
பாய்.
இருங்க priya, இருங்க priya, இருங்க priya.
காதல் அணுக்கள், neutron electron.
ஹலோ, S,
Priya
கடைசியா சொல்லிடுறேன் priya. priya, தல தளபதி.
சொல்லுங்க.
I I I I இது எப்படி இருக்கு?
Oh my God,
Priya Priya, இது எப்படி இருக்கு priya?
hello, ரொம்ப நல்லா இல்ல.
காலையில radio ல உங்களோட குரல் கொஞ்சம், எங்க குரல் கொஞ்சம், எப்படி priya இருக்கும்?
கோச்சிக்கிட்டியா priya?